ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, கணவன் மனைவி வசியத்தை ரொம்ப அற்புதமாக அதிவேகத்தில் துல்லியமாக செய்து கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த வசிய ஈடு மருந்து. இது எப்படி செய்கிறது, இது என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் எப்படியெல்லாம் பிரயோகப்படுத்தலாம், இதனுடைய சக்தி ஓட்டத்தை எப்படி அதிகரிக்கிறது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கன் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி வந்து என்னுடைய கணவன் வந்து வேற ஒரு விஷயத்தில் இருக்கார், ஒரு ஒற்றுமை இல்லாமல் இருக்காங்க, எங்களுக்குள்ளே சதா சண்டை வந்துக்கிட்டே இருக்குது, வேறு யாராவது பேச்சை கேட்டு இந்த மாதிரி வந்து சண்டை கட்டிக்கிட்டே இருக்கார் சாமி அப்படின்னு சொல்லி நிறையா மனைவிமார்கள் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. அதே மாதிரி ஒரு சில கணவன்மார்களும் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி இருக்குன்ட்டுலாம். நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த பிரயோகத்தை நீங்கள் முறையாக செய்து பிரயோகப்படுத்துகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நல்ல ஒரு அற்புதமான பலன்கிறது கை மேலேயே பார்க்கலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு பலன் தரக்கூடியது. இரண்டாவது வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால், நிறைய பேர் கேட்குறது என்னென்னா, இந்த மாதிரி இந்த வசிய ஈடு மருந்துகள் கொடுத்தா ஏதாவது சைடு எஃபெக்ட் அந்த மாதிரி கொடுக்குமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. அதாவது முறையாக எந்த ஒரு பொருளையும் சுத்தி பண்ணி நீங்கள் அதை கொடுக்குறீங்க, அதை வந்து மருந்தாக செய்து கொடுக்குறீங்கன்னா அது எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் கொடுக்காது. நீங்கள் வியாபார நோக்கில் அதை எடுத்து அப்படியே பிரயோகப்படுத்தும் போது தான் அதனுடைய சைடு எஃபெக்ட்டுங்கள் வரும். சரிங்களா? அப்போ அதை முதல்ல சுத்தி பண்ணுறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். சுத்தி அப்படிங்கிறது அதில் இருக்கக்கூடிய விஷத்தன்மைகளை வந்து எப்படி நீக்கிறது, அந்த டாக்ஸின்ங்கிறது அந்த விஷத்தன்மைகளை வந்து எப்படி நீக்கிறது. ஏன்னா எந்த ஒரு மூலிகை எடுத்தாலுமே அதில் வந்து சிறிதளவுங்கிறது விஷத்தன்மைங்கிறது கண்டிப்பாக இருந்தே தீரும். ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பருவநிலை மாற்றம், ரெண்டாவது சுற்றுப்புற சூழல், அதாவது வந்து சுற்றுப்புற சூழலில் இருக்கக்கூடிய காற்று மாசடைவதால் இந்த மூலிகைகள் வந்து மாசடைஞ்சு நிற்கும். அப்போ அதனால் வந்து ஒரு சில டாக்ஸின் ஏற்படும். அப்போ அதை வந்து முறையாக சுத்தி பண்ண தெரிஞ்சிருக்கணும். சுத்தி பண்ண தெரிந்தால் மட்டும்தான் அதிலிருந்து வரக்கூடிய அந்த விஷத்தன்மை வந்து உடம்புல ஏறாமல் முழு பலன்கிறத நீங்கள் பார்க்கலாம். சரிங்களா? சரி, இது எப்படி பண்ணணும் என்ன இது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கிரகண நேரங்களில் நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். இப்போ அந்த அன்னைக்கு வந்து கிரகண நேரத்தில் புல்லாமணக்கு மூலிகை, தொட்டால்வாடி மூலிகை, நிழல் வணங்கி மூலிகை, இது கூட சுழல் வண்டு. சரிங்களா? எல்லாத்தையும் நீங்கள் முறையாக சேகரித்து இதை வந்து நல்லா சூரணம் மாதிரி செய்து இது கூட பேய்க்கரும்பு சாறு விட்டு நல்லா மெழுகு பதத்தில் அரைஞ்சு அரைச்சி ஒரு ஆனைக்கண் பட்ட சட்டிக்குள்ளே வந்து இதை வலிச்சு நல்லா வந்து தடவி விட்டுறணும். சுற்றி இதை வந்து இந்த கவசம் மாதிரி உள்ளுக்குள்ளே வந்து நல்லா தடவி விட்டுறணும். நல்லா தடவி விட்டு வெயில் படாத இடத்துல நிழலை வச்சு நல்லா உலர்த்திக்கிட்டு, உலர்த்தி எடுத்ததுக்கப்புறம் மீண்டும் இதை வந்து சுரண்டி, ஒரு சிலர் வந்து குளிகையாக வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னு இது கூட சிறிதளவு வந்து என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா தேன் சேர்த்து உருண்டை உருண்டையாக பிடிச்சிக்கலாம். இல்லை குலுகி குழியாக வேணாம், எனக்கு பொடி மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறவங்க இதை வந்து மீண்டும் நல்லா இடித்து நல்லா பொடி மாதிரி ஜலிச்சு ஒரு வில்வக்காய் ஒன்று எடுத்துக்கணும். வில்வக்காய் ஒன்று எடுத்து அதுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த விதைகள் நார்கள் எல்லாத்தையும் புறத்தை சுத்தம் பண்ணி அதை வந்து இரண்டாக உடைச்சி அதை நல்லா சுத்தம் பண்ணி அதை நல்லா வந்து இது பண்ணிக்கணும். இது பண்ணிவிட்டு அதற்குள்ளே வந்துட்டு இந்த மருந்தை உள்ளுக்குள்ளே வச்சு அந்த இரண்டு மூடிகளையும் வந்து இரண்டாக உடச்சிருக்கீங்களே, அதை வந்து மெழுகு வச்சு நல்லா ஒட்டிடணும். நல்லா ஒட்டிக்கிட்டு ஒரு சுத்தமான இடத்துல பீடம் அமைக்கணும். தலவாழை இலை வச்சு சாம்பல் கொட்டி பரப்பி நான் இந்த வீடியோவில் சக்தி வாய்ந்த எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சிட்டு இந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் அந்த வில்வக்காய் மருந்து இருக்கக்கூடிய வில்வக்காயை வச்சு முறையாக அதற்குண்டான படையலெல்லாம் போட்டு இதற்கு காராம்பஷினை தீபம் ஏற்றிக்கிட்டு இதற்குண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை கிரகண நேரங்கள் முடிகிற வரைக்கும் மந்திர உச்சாரணம் கொடுத்து இதை எடுத்துகிட்டு போய் ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் ஆழம் விழுது விழுது இல்லைங்கன்னா அந்த விழுதுக்கு நேராக குழி தோண்டி அதற்குள்ளே புதைச்சிட்டு அதற்குள்ளே வந்து ஐந்து விதமான வாசனை திரவியங்களை ஐந்து விதமான வாசனை மலர்கள் உள்ளுக்குள்ளே போட்டுட்டு மண்ணை போட்டு மூடிட்டு அதற்கு மேலே வந்து ஒரு காராம்பஷி நெய் தீபம் ஏற்றிக்கிட்டு முறையாக சங்கல்பம் எடுத்துகிட்டு வந்துடணும். வந்ததுக்கப்புறம் மீண்டும் மூன்று நாட்கள் கிளம்பிச்சு மீண்டும் அங்கே போய் ஒரு வெண்பூசணிக்காயை சுற்றி உடச்சி போட்டுட்டு உள்ளே இருக்கக்கூடிய அந்த வில்வக்காயை எடுத்து அதை உடச்சி உள்ளே இருக்கக்கூடிய மருந்தை எடுத்து பதனப்படுத்தி பத்திரமா வச்சுக்கிட்டு தேவைப்படும் பொழுது கணவன் மனைவிக்கோ மனைவி கணவனுக்கோ ஐந்தளவுக்கு கூட்டி கொடுக்க வசமாகும்னு சொல்லி சித்திர நூட்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலன் அடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.